எதிரில் அப்படியே வாசலுக்கு நேர் எதிர்க்க நம்ம கொமிட்டி பழம் சாப்பிட்டுட்டு போடுவோம்ல, போட்டதும் ஒரு ஒரு பழம் வந்து இந்த செடியில் ஒரே ஒரு பழம் காய்ச்சிருந்துச்சி. சரி, நான் அப்படியே பேப்பர் போட்டு பசங்க யாராவது எடுத்துருவாங்கன்னு பேப்பர் ஒரு ஜவுத்தால போட்டு மூடி முள் போட்டு வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா நைட்டு வந்து பெருத்த எலி வந்து கடிச்சிருக்கு போல இருக்குது. இங்கே பாருங்கள் பழத்தை, ரோட்டுலேயே ரோட்டுலேயே எம்மா பெரிய பழம்ண்டு பழத்தை வந்து ஆ பறிச்சாச்சு. இங்கே பாருங்கள் அம்மா பெரிய பழம், சூப்பர் பழம், அருமையான பழம். பழம் பழுத்திருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகட்டும், பெருசாகுமோ என்னமோன்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன்.
ஏ அடுத்து பெருசாகிடுச்சு, அடுத்து எடுத்துடலாம் போய்.
பார்த்தீங்கன்னா வைங்க கீழே, பார்த்தீங்கன்னா எலி வந்து கடிச்சிருக்காரு.
ஏய், அதெல்லாம் சீவி போட்டுடலாம்.
அதோட சீவி போட்டுட்டு எடுத்துருவோம். பழம் பழுத்துருச்சு பாருங்கள், சூப்பராக.
தர்மசாலை தேடிடுச்சுங்க.
கும்டி பழம் தப்பு செடி நம்ம வீட்டுக்கு எதுக்கு ஒரு செடி ஒரு பழம் தான் காய்ச்சிருந்துச்சி, பாக்கி கொஞ்சம் கொஞ்சம் பிஞ்சு வச்சிருந்துச்சி. அதெல்லாம் வந்து அப்படியே பிஞ்சு அப்படியே காஞ்சி கீழே வந்துருச்சு.
ம்,
சூப்பராக இருக்கா பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுட்டு தூக்கி இப்படி எதுக்கு போட்டிங்கன்னா அது மாதிரி முளையும்.
அடுத்துலாம்
தப்பு செடியில் தான் நல்லாயிருக்கும் சூப்பராக.
ஏன் மூச்சு மூச்சு இறக்கி இறக்கிட்டு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.